அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் மூன்று முக்கியமான தலைப்பை நம்ம பார்க்க போகிறோம். நதி ஆணையம், நதிநீர் தீர்ப்பாயம், காவிரி நடுவர் மன்றம். இந்த மூணு டாப்பிக்கை பற்றியும் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். டுவெல்த்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்தில் இந்த மூணு டாப்பிக்கை பற்றியும் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. இந்த மூணு டாப்பிக்கையும் பார்த்துட்டு கூடுதலாக பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் புவியியல் பகுதியில் காவிரி ஆற்றை பற்றி விளக்கமாக கொடுத்துருக்காங்க. காவிரி ஆறு எங்கே உருவாகுது, காவிரி ஆற்றின் நீளம் என்ன, அது எப்படியெல்லாம் பாய்ந்து போகுது, காவிரி ஆற்று நீரை பங்கிட்டு கொள்வதில் என்ன பிரச்சனை, காவிரி நடுவர் மன்றம்னு ஒன்று இருக்குது, அது எப்போ அமைச்சாங்க, அதனுடைய தீர்ப்பு என்ன, இதை பற்றியெல்லாம் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி பார்த்துருவோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்குற தலைப்பு நதி ஆணையம். நதி ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க, நதிநீர் ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரு சட்டப்பிரிவை பார்த்துருவோம். சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. இதை நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்கப்பா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சட்டப்பிரிவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆறு ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆற்றை எப்படி பராமரிக்கணும், அந்த ஆற்று நீரால் என்ன பிரச்சனை வரும், அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியதான் சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. அதாவது நதிநீர் பிரச்சனையை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவுங்க. இந்த சட்டப்பிரிவை அடிப்படையாக வச்சு பிற்காலத்தில் ரெண்டு சட்டம் போட்டாங்க. ஒன்று நதி ஆணையங்கள் சட்டம், இன்னொன்று நதிநீர் சிக்கல் சட்டம். இந்த ரெண்டு சட்டத்தை பற்றியும் நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்குற சட்டம் நதி ஆணையங்கள் சட்டம். இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் போடப்பட்டதுங்க. இந்த சட்டத்தை எதுக்கு போட்டாங்க அப்படின்னா, ஒரு ஆறு அப்படிங்கிறது ஒரே மாநிலத்தில் மட்டும் பாயாதுங்க, ரெண்டு மூணு மாநிலங்கள் வழியாக போகும். அப்படி போகும் பொழுது அந்த நீரை எப்படி பராமரிக்கணும், அந்த நீரை எப்படி பங்கிட்டு கொள்ளணும் அப்படிங்கிற பரிந்துரையை, சஜஷனை கொடுக்கறதுக்காகத்தான் நதி ஆணையம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நதி ஆணையங்கள் சட்டத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நதிநீர் ஆணையங்கள் அப்படிங்கிற ஆணையத்தை அமைப்பாங்க. ஒரு ஆறு அப்படிங்கிறது ரெண்டு மூணு மாநிலங்கள் வழியாக தாங்க போகும். அப்படி போகும் பொழுது அந்த நதிநீரை எப்படி பராமரிக்கணும், யார் பராமரிக்கணும், எவ்வளோ தண்ணியை யார் எவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சில பரிந்துரையை கொடுக்கறது தான் இந்த நதிநீர் ஆணையத்துடைய வேலை. இந்த நதிநீர் ஆணையம் என்ன பண்ணும், சஜஷனை மட்டும் கொடுக்கும். தண்ணியை யார் எப்படி பராமரிக்கணும், எவ்வளோ தண்ணியை யார் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பரிந்துரையை மட்டும்தான் கொடுக்குங்க. இரண்டாவது நம்ம பார்க்குற தலைப்பு நதிநீர் தீர்ப்பாயம். நதி ஆணையம் அப்படிங்கிறது வேற, நதிநீர் தீர்ப்பாயம் அப்படிங்கிறது வேற. நதி ஆணையம் என்ன பண்ணும், நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, தண்ணியை யார் பராமரிக்கிறது, ஆற்றை எப்படி பராமரிக்கணும், யார் பராமரிக்கணும் அப்படிங்கிற வெறும் பரிந்துரையை மட்டும் கொடுக்கறது தான் நதி ஆணையம்.
அந்த நதி தண்ணியை பங்கிட்டு கொள்வதில் பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் உனக்கு இவ்வளோ தான் தண்ணி தருவேன், இல்லை எனக்கு இவ்வளோ குடுன்னு சொல்லி சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சண்டையை தீர்ப்பதற்காக இருக்கிறது தான் நதிநீர் தீர்ப்பாயம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட்டு வரலாம். இப்போ நதிநீர் சம்பந்தமான சண்டை வருதுன்னா அதை உச்சநீதிமன்றத்துட்டு போய் சொல்லி நம்ம தீர்ப்பு வாங்கிக்கலாமே அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கலாம். ஆனால் ஆர்டிக்கல் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, உடனடியாக நதிநீர் பிரச்சனையை உச்சநீதிமன்றத்திட்ட கொண்டு போவாதீங்கன்னு சொல்லுது. உச்சநீதிமன்றம் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருச்சுன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டால் ஒரு ஸ்டேட்டுக்கு பாதகமும் இன்னொரு ஸ்டேட்டுக்கு சாதகமும் வரும். இந்த நதி அப்படிங்கிறது பல்வேறு மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனை. இதனால் பல லட்சம் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதனால் என்ன ஆகும்? பிரச்சனை வரும், சண்டை வரும், பிரிவினை வரும். இதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நதிநீர் பிரச்சனைனா உடனடியாக நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போகாதீங்க. நதிநீர் தீர்ப்பாயம் அப்படிங்கிற ஒரு பொதுவான தீர்ப்பாயத்தை அமைங்க. அந்த தீர்ப்பாயம் வந்து உங்களுக்கு பொதுவான சில தீர்ப்புகளை வழங்கும். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் நீங்கள் தண்ணியை பங்கிட்டுக் கொள்ளுங்க. அந்த தீர்ப்பாயம் கொடுக்குற தீர்ப்பில் உங்களுக்கு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லைன்னா மட்டும் நீங்கள் உச்சநீதிமன்றத்திட்ட வழக்கு தொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு சொல்லுதுங்க. இந்த சட்டப்பிரிவை பேஸ் பண்ணி தான் நதிநீர் சிக்கல் சட்டம் அப்படிங்கிற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் போடப்பட்டது. இந்த நதிநீர் சிக்கல் சட்டத்தின் அடிப்படையில் நதிநீர் தீர்ப்பாயங்கள் அமைப்பாங்க. இந்த நதிநீர் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாட்டில் பல பிரச்சனை இருக்குதுங்க. நாட்டில் ஓடக்கூடிய முக்காவாசி ஆறு, ஏன் நூறு சதவீத ஆற்றுலையுமே நதி தண்ணியை எப்படி பங்கிட்டுக் கொள்வது அப்படின்னு பிரச்சனை இருக்குதுங்க. இப்போ காவிரி ஆற்றை எடுத்துக்கோங்களேன். இந்த காவிரி ஆற்று தண்ணியை பொறுத்த வரைக்கும் நாலு ஸ்டேட்டுக்கிடையே பிரச்சனை இருக்குது. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி, இந்த நாலு மாநிலங்களுக்கிடையே பிரச்சனையான நதி தான் காவிரி ஆறு. அதுவே சட்லஜ் அப்படின்னு ஒரு ஆறு இருக்குங்க. அந்த ஆறு பஞ்சாப் மற்றும் ஹரியானா ரெண்டு ஸ்டேட்டுக்கிடையே பிரச்சனையாக இருக்குது. அதுவே மகாதையின்னு ஒரு ஆறு ஓடுதுங்க. இந்த ஆறு கோவா, மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த மூணு ஸ்டேட்டுக்கிடையே பிரச்சனைக்குரிய ஆறாக இருக்குது. இப்படி நதி தண்ணியை பங்கிட்டுக் கொள்வதில் பல்வேறு பிரச்சனை இருக்குதுங்க. இதை தீர்ப்பதற்காக உருவாக்கப்படுறது தான் நதிநீர் தீர்ப்பாயங்கள். இந்த நதிநீர் தீர்ப்பாயங்கள் அப்படிங்கிறது நதிநீர் சிக்கல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் அடிப்படையில் தான் உருவாக்கப்படுதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்ட நதிநீர் சிக்கல் சட்டத்துடைய அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது இந்த சட்டத்தில் என்னென்ன அம்சங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். நதிநீரை பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தை மூலமாக தான் தீர்க்கணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுதுங்க. அதாவது ரெண்டு மூணு ஸ்டேட்டுக்கிடையே ஆற்று தண்ணியை பங்கிட்டு கொள்வதில் சண்டை வருது அப்படின்னா அதை பேச்சுவார்த்தை மூலம் நீங்கள் தீர்த்துக்கலாம், அப்படி தான் தீர்த்துக்கணும்னு இந்த சட்டம் சொல்லுது. இப்போ காவிரி ஆற்று பிரச்சனைனா கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, பாண்டிச்சேரி இந்த நாலும் சேர்ந்து நீங்களே பேசி தீர்த்துக்கோங்கன்னு சொல்லுது. அப்படி பேசி தீர்க்க முடியல அப்படின்னா நீங்கள் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைங்க. மத்திய அரசாங்கத்துக்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கணும்? எங்களால் பேசி தீர்க்க முடியல, நீங்கள் ஒரு தீர்ப்பாயத்தை அமைங்க, அந்த தீர்ப்பாயம் சொல்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படின்னு கோரிக்கை வைங்கன்னு சொல்லுதுங்க.
மத்திய அரசாங்கம் இந்த நாலு மாநிலங்கள் கோரிக்கை வைக்குது அப்படின்னா அதன் அடிப்படையில் ஒரு தீர்ப்பாயத்தை அமைக்கும். மத்திய அரசாங்கம் என்ன பண்ணும்? ஒரு தீர்ப்பாயத்தை அமைக்கும். மத்திய அரசாங்கம் தீர்ப்பாயத்தை அமைச்சாலும் அந்த தீர்ப்பாயத்துடைய தலைவரை யார் நியமிப்பாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி. நல்லா கவனிங்க, மத்திய அரசாங்கம் தான் தீர்ப்பாயத்தை அமைக்கும். ஆனால் தலைவரை நியமிக்கிறது யாரு? உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தான் தீர்ப்பாணையத்துடைய தலைவரை நியமிப்பார். தலைவரை மட்டும் கிடையாது, உறுப்பினரையும் நியமிப்பார். ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட தீர்ப்பாணையங்கள் ஒரே ஒரு உறுப்பினரை கொண்ட தீர்ப்பாணையமாக இருந்தது. பிற்காலத்தில் ரெண்டு மூணு உறுப்பினர்கள், நிறைய உறுப்பினர்கள் கொண்ட தீர்ப்பாணையங்களையும் உருவாக்குனாங்க. தீர்ப்பாணையத்துடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தான் நியமிப்பார். இந்த நதிநீர் தீர்ப்பாணையம் கொடுக்கிற தீர்ப்பானது நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு சமம். தீர்ப்பாணையம் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குதோ அது வந்து நீதிமன்றம் கொடுக்கிற ஜட்ஜ்மெண்ட்டுக்கு சமங்க. இந்த நடுவர் மன்றம் ஏதாவது ஒரு நதிநீர் பிரச்சனையை பற்றி விசாரிக்குதுன்னா அந்த நதிநீர் பிரச்சனையை பற்றி நீதிமன்றம் தலையிட்டு விசாரிக்க முடியாது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நதிநீர் பிரச்சனையை பற்றி தீர்ப்பாணையம் விசாரிச்சுக்கிட்டு இருக்குன்னா அந்த நேரத்தில் எந்த ஒரு நீதிமன்றமும் இந்த பிரச்சனையை பற்றி தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அப்போ ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம பார்த்துட்டோம். ஒன்று நதிநீர் ஆணையத்தை பார்த்துட்டோம், நதிநீர் தீர்ப்பாணையத்தை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தது காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு வருவோம். முதல்ல காவிரி ஆற்றை பார்த்துருவோம், அப்புறமேட்டுக்கு காவிரி நீர் பிரச்சனை என்னன்னு பார்ப்போம். காவிரி ஆற்றை பொறுத்த வரைக்கும் கர்நாடக மாநிலத்தில் குடகு அப்படிங்கிற மலையில் தலைக்காவிரி அப்படிங்கிற இடத்துல தான் காவிரி ஆறு உருவாகுதுங்க. காவிரி ஆற்றுடைய மொத்த நீளம் அப்படின்னா எட்நூற்றி ஐந்து கிலோமீட்டர்கள். மொத்தமாக நீளம் அப்படின்னு பார்த்தா எட்நூற்றி ஐந்து கிலோமீட்டர்கள். இதில் காவிரி ஆறு தமிழ்நாட்டில் எவ்வளோ நீளத்துக்கு போகுதுன்னா நானூற்றி பதினாறு கிலோமீட்டர் நீளத்துக்கு போகுது. தமிழ்நாட்டில் காவிரி ஆற்றின் நீளம் நானூற்றி பதினாறு கிலோமீட்டர்கள். இந்த நானூற்றி பதினாறு கிலோமீட்டர்லையும் அறுபத்தி நாலு கிலோமீட்டர்கள் தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவுக்கு இடையே வந்து காவிரி ஆறே வந்து எல்லையாக இருக்காம். அதாவது ரெண்டு ஸ்டேட்டுக்கு இடையே பார்டர் இருக்கும் இல்லைங்களா, இந்த பார்டராக காவிரி ஆறே இருக்குது. அதுவும் அறுபத்தி நாலு கிலோமீட்டருக்கு பார்டராக இருக்குது. காவிரி ஆற்றை தென் இந்தியாவின் கங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காவிரி ஆறு ரெண்டு ஆற்று தீவுகளை உருவாக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று சிவசமுத்திரம், இன்னொன்று ஸ்ரீரங்கப்பட்டினம். இந்த ரெண்டுமே காவிரி ஆற்றுக்கு சென்ட்ரலில் இருக்கிற தீவுகள். இந்த காவிரி ஆறு தமிழ்நாட்டில் எப்படி நுழையுதுன்னா ஒகேனக்கல் அப்படிங்கிற நீர்வீழ்ச்சி வழியாக. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி, அதன் வழியாக தான் தமிழ்நாட்டுக்குள்ளே காவிரி ஆறு நுழையுதுங்க.
ஒகேனக்கல் வழியாக காவிரி ஆறு உள்ளே வந்துட்டு சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அணை இருக்குதுங்க. அந்த அணையில் காவிரி ஆறு நிரம்புது. இந்த மேட்டூர் அணையை ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அல்லது ஸ்டான்லி அணைக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டிருக்காங்க, கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மேட்டூர் அணையில் வந்து காவிரியானது நிரப்பப்பட்டு அங்கிருந்து தண்ணி திறந்து வர்றாங்க. மேட்டூர் அணையிலேருந்து காவிரி தண்ணி அப்படியே தெற்கு நோக்கி பாயுதுங்க. தெற்கு நோக்கி பாஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் வருது. நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் வந்த உடனே அது காவிரி ஆற்றுடைய வலது பக்கத்தில் பவானி ஆறு இதனுடைய துணை ஆறாக வந்து சேருதுங்க. காவிரி ஆற்றுடைய வலது பக்கத்தில் பவானி ஆறு சேருது. இது எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த பவானி ஆற்றை விட்டு அப்படியே காவிரி ஆறானது திரும்பியும் கிழக்கு நோக்கி பாயுதுங்க. கிழக்கு நோக்கி பாஞ்சு கரூருக்குள்ளே நுழையுது. கரூருக்குள்ளே நுழைஞ்சு கரூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்த உடனே திருமுக்கூடல் அப்படிங்கிற இடத்துல இன்னும் ரெண்டு ஆறுகள் காவிரி ஆற்றோட சேருது. காவிரி ஆற்றோடைய வலது பக்கத்தில் வலது கரையில் அமராவதி அப்படிங்கிற ஒரு துணை ஆறும் நொய்யல் அப்படிங்கிற துணையாறும் காவிரி ஆற்றோட சேருதுங்க. இந்த ரெண்டு துணையாறும் காவிரி ஆற்றோட சேர்றதுனால அந்த இடத்துல காவிரி ஆற்றுடைய அகலமானது அதிகமாக இருக்குது. காவிரி ஆறு ரொம்ப அகலமாக இருக்குது. அதனால் இந்த இடத்த அகன்ற காவிரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துலேருந்து காவிரி ஆறு அப்படியே வந்து திருச்சிராப்பள்ளிக்குள்ள நுழையுதுங்க. திருச்சிராப்பள்ளிக்குள்ள நுழையும் பொழுது காவிரி ஆறு ரெண்டு கிளையாக பிரிஞ்சு போகுது. ஒன்று வலது கிளை, இன்னொன்று இடது கிளை. வலது பக்கமாக போகிற ஆறை கொலேருன் அல்லது கொள்ளிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொலேருன் அப்படின்னு சொல்லுவாங்க, கொள்ளிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே இடது பக்கமாக போகிற ஆறை காவிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டா காவிரி ஆறு பிரிஞ்சு போகுது. ரெண்டா காவிரி ஆறு பிரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க காவிரி டெல்டா சமவெளி ஆரம்பிக்குது. ரெண்டா ஆறு பிரியிற இடத்துல தான் காவிரி டெல்டா அப்படிங்கிற சமவெளி உருவாகுதுங்க. இந்த ஆறு பதினாறு கிலோமீட்டர் நீளத்துக்கு அப்படியே ரெண்டா பிரிஞ்சு போகுது. பிறகு மீண்டும் ஒன்றா சேருது. ஒன்றா சேரும் பொழுது ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற தீவு இடையில உருவாகுதுங்க. பதினாறு கிலோமீட்டர் ரெண்டுமே பிரிஞ்சு போயிட்டு ஒன்றா சேருது இல்லைங்களா? அந்த பிரிஞ்சு போய் ஒன்றா சேரும் பொழுது என்னாகும், சென்ட்ரலில் இருக்கிற நிலப்பகுதி ஒரு தீவு மாதிரி உருவாகும். அதுதான் ஸ்ரீரங்கம் தீவு. இந்த இடத்துல தான் ஒரு அணைக்கட்டு இருக்குதுங்க. என்ன அணைக்கட்டு? கிராண்ட் அணைக்கட்டு அப்படிங்கிற கல்லணை. கல்லணை வந்து காவிரி ஆற்றுடைய குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. இந்த கல்லணையை தாண்டி காவிரி ஆறு என்ன பண்ணுது? காவிரி ஆறு வந்து பல கிளைகளாக பிரிஞ்சு போகுதுங்க. அந்த டெல்டா சமவெளி முழுக்க வளமான நிலப்பகுதியாக மாறுது. இந்த வலைப்பின்னல் அமைப்பை தென்னிந்தியாவின் தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. காவிரி ஆற்றால் உருவாக்கக்கூடிய அந்த வலைப்பின்னலை தென்னிந்தியாவின் தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. காவிரி ஆறு இப்படி தாங்க பாஞ்சு போகுது.
அடுத்தது காவிரி ஆற்று பிரச்சனைக்கு வருவோம். காவிரி ஆற்று பிரச்சனை அப்படிங்கிறது நாலு மாநிலங்களுக்கு இடைப்பட்ட பிரச்சனை. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி, இந்த நாலு மாநிலங்களுக்கு இடைப்பட்ட பிரச்சனை தாங்க காவிரி ஆற்று பிரச்சனை. இந்த காவிரி ஆற்று பிரச்சனை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். வரலாற்று ரீதியாக பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அப்போ இருந்த மெட்ராஸ் மாகாணமும் மைசூர் அரசாங்கமும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. காவிரி தண்ணியை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம், யார் எவ்வளவு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம். அது ஒரு ஐம்பது ஆண்டு கால ஒப்பந்தம். ஐம்பது வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அந்த அக்ரிமெண்ட்டு முடிஞ்சு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு திரும்பவும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் பல சுற்றுகளாக நடந்த பேச்சுவார்த்தையில் எந்த தீர்வுமே கிடைக்கல. அதற்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, நதிநீர் சிக்கல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் அடிப்படையில் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இந்த வழக்கை கொண்டு போகிறாங்க. நீங்கள் வந்து தீர்ப்பாயத்தை அமைச்சு எங்களுக்கு ஒரு முடிவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சட்டத்தின் அடிப்படையில் காவிரி நதிநீர் மன்றம் அமைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் மத்திய அரசாங்கம் காவிரி நதிநீர் மன்றத்தை அமைக்குதுங்க. எப்போ அமைச்சாங்கன்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் காவிரி நதிநீர் நடுவர் மன்றம் அமைக்கப்படுது. இந்த மன்றம் பிறகு தீர்ப்பு கொடுக்குது. எப்போ தீர்ப்பு கொடுத்ததுன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் தாங்க தீர்ப்பு கொடுக்குது. ரெண்டாயிரத்தி ஏழில் தண்ணியை யார் எவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தீர்ப்பு கொடுக்குது. இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு எப்படி தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, கர்நாடக எல்லையில் பிலிகுண்டுலு அப்படின்னு ஒரு இடம் இருக்குதுங்க. அந்த பிலிகுண்டுலு அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ தண்ணியை நீங்கள் கொடுக்கணும், எவ்வளோ தண்ணியை திறந்து விடணும் அப்படிங்கிற தீர்ப்பை இந்த நடுவர் மன்றம் கொடுத்துருக்கு. இந்த நடுவர் மன்றம் என்ன சொல்லுதுன்னா, தீர்ப்பை கொடுத்துட்டு அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காவிரி மேலாண்மை வாரியம், காவிரி மேலாண்மை வாரியம் அப்படிங்கிற ஒரு வாரியத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. அதாவது அவங்க கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை அமுல்படுத்துறதுக்கு ஒரு ஆணையத்தை உருவாக்குறாங்க. காவிரி நடுவர் மன்றத்துடைய பரிந்துரையின்படி காவிரி மேலாண்மை ஆணையம் அப்படிங்கிற ஆணையமும் காவிரி நீர் ஒழுங்குபடுத்தும் குழு, இந்த குழுவும் உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகும் வந்து சாட்டிஸ்பேக்ஷன் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக அரசு கொண்டு போச்சு. உச்சநீதிமன்றமும் தீர்ப்பு கொடுத்துருக்கு. உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்னா, கர்நாடக எல்லையில் தமிழ்நாட்டுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தஞ்சி டிஎம்சி தண்ணீரை திறந்து விடணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் மொத்த காவிரி நீரில் உச்சநீதிமன்றம் வந்து யாருக்கு எவ்வளோ தண்ணி அப்படின்னு பங்கு பிரித்து கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி நாலு புள்ளி இருபத்தஞ்சி டிஎம்சி கொடுக்கணும், மொத்த தண்ணியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. கர்நாடகாவுக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி இருபத்தஞ்சி டிஎம்சி தண்ணீரை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லுது. கேரளாவுக்கு முப்பது டிஎம்சி தண்ணீரை கொடுக்கணும், புதுச்சேரிக்கு ஏழு டிஎம்சி தண்ணீரை கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குங்க.
இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க. எல்லா வீடியோவையும் ஒன்றா சேர்த்து ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுடைய லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை கொஞ்சம் டைம் எடுத்து எங்களுக்காக போட்டு விடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற ஃபீட்பேக்கை வச்சு தான் எங்களால் அடுத்தடுத்த வீடியோக்களில் குவாலிட்டியான கண்டென்ட்டை கொடுக்க முடியுது. அதனால் ஃபீட்பேக்கை மறக்காமல் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.